ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகிகள், மூத்த ராஜயோகினிகள், ஆதிரத்தினங்கள் இப்படியாக தான் பெற்ற அனுபவத்தினை, அதாவது பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார்கள் பாக்கிய விதாதாவிலிருந்து. அதனால் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பஞ்சாபிலிருந்து பந்திதாவிலிருந்து பிரம்மகுமாரி கமலேஷ் தீதி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை சங்கமகத்தில் பிரம்மா பாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் இன்று பகிர்ந்து கொள்ளப் போகின்றார்கள். கேட்கலாமா? பிரம்மகுமாரி கமலேஷ் சகோதரி அவர்கள் 1954 நான் முதன்முறையாக பாபாவுடன் முன்னால் சென்றேன். அப்போ பாபாவுடைய கண்களில் ஆன்மீக சக்தியினுடைய அனுபவம் ஆனது எனக்கு அப்படின்று சொல்ல ஆரம்பிக்கின்றார். அப்படியே எவ்வளவு நேரம் எங்கு போய்விட்டேனோ எனக்கு தெரியாது. எப்படி நதி கடலினுள் கலந்து தன்னுடைய அசல் தன்மையை இழந்து விடுகிறதோ அப்படி பாபாவுடன் முதல் பேச்சு வார்த்தையில எனக்கு அனுபவம் ஆனது அப்படின்னு சொல்கின்றார். அழகா இருக்குது பாருங்கள். சாகாரத்துக்கும் அவ்யக்துக்கும் அந்த உண்டான வேறுபாடை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள வருகின்றார். ஒரு நதி வந்து தன்னுடைய இயற்கையை கடலில் கலக்கும் போது அதனுடைய மாற்றமாகி விடுகிறது அப்படின்னு சொல்கின்றார். நான் முதல் முறையாக நான் பாபாவை சந்தித்த பொழுது பாபா எனக்கு எது நடக்க முடியாததோ அது நடப்பதற்கான வரதானம் கொடுத்தார். ஏற்கனவே சொன்னது போல என்ன, பிரம்மா பாபாவில் சிவக்கடல் அலையாடுவதை பார்த்தேன் அப்படின்னு நாம் பார்த்தோம் அதற்கு முன்னாடி. பிறகு அது நடப்பதற்கான வரதானம் எனக்கு கொடுத்தார். மகளே பாருங்கள், மகளை பற்றி சொல்றார். மகள்னா யாரு? பிரம்மகுமாரி கமலேஷ் சகோதரி, பஞ்சாபிலிருந்து. மகள் வந்து தன்னுடைய மேனேஜரை விட முன்னேறி செல்வாள் என பாபா எனக்கு சொன்னார் வரதானத்தை போல. நான் எப்படி சேல்ஸ்மேன் நிலையிலிருந்து வைர வியாபாரி ஆகிவிட்டேன் என பாபா தன்னுடைய உதாரணம் கூறி எனக்கு ஆறுதல் தந்தார். பிரம்மா பாபாவுடைய வாழ்க்கை வரலாறு.
அப்போ பாபாவுடைய அந்த வரதான வார்த்தைகள் என்னுடைய காதில் சுட்ட ஆரம்பித்தது அப்படின்னு சொல்கின்றார். பாருங்கள், பிரச்சனைகள் திசை திரும்பி நான் எந்த ஆசிரியரிடம் பாடம் கற்றேனோ அவரை காட்டிலும் முன்னேறிவிட்டேன். இந்த விதமாக பாபாவுடைய வரதானம் நிறுவனமாகிவிட்டது அப்படின்னு ஆரம்பிக்கின்றார். அப்போ பாபாவுடைய வரதானங்கள் என்னுடைய வாழ்க்கையினுடைய வடிவத்தையே மாற்றிவிட்டது. நான் எப்பொழுதெல்லாம் பாபாவை சந்திக்க செல்கின்றனோ அப்போ பாபாவுடைய கண்களில் என்னுடைய முதல், இடை, கடை, அது மட்டுமா, இந்த முழு பிரம்மாண்டமே எனக்கு தெளிவாக அனுபவம் ஆகும் அப்படின்று தன்னுடைய அனுபவத்தினை பிரம்மகுமாரி கமலேஷ் சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார். அதாவது பாபாவுடைய வரதானங்கள் என்னுடைய வாழ்க்கையினுடைய வடிவத்தை மாற்றிவிட்டது அப்படின்னு சொல்கின்றார். பிறகு நான் சேவை நிலையத்தில் இருக்க ஆரம்பித்த பொழுது என்னுடைய லௌகிக அம்மா அப்பா இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய இயக்கத்திற்கு விரோதமாக, அதாவது பிரம்மகுமாரிகள் என்னுடைய மகளை அதாவது தவறான வழியில் கூட்டி செல்கிறார் என சண்டிகர் இருக்கக்கூடிய அந்த கோர்ட்டில் கேஸ் போட்டு விட்டார்கள், போலீஸ் கேஸ். அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட கேஸ் அதுதான் முதன்முறையாக தொடுக்கப்பட்டிருந்தது. அந்த கேஸினுடைய காரணமாக விசேஷமாக நம்முடைய மூத்த சகோதரர் ஜெகதீஷ் சகோதரர் டில்லியிலிருந்து பாபாவுடைய கட்டளைப்படி வந்து போய் கொண்டிருந்தார். அதாவது இந்த கேஸ் காரணமாக. அப்போ நான் என்னுடைய லௌகிக வீட்டில் தான் இருந்து கொண்டிருந்தேன். அப்போ தினமும் விடியற் காலை 4 மணிக்கு அந்த நாங்கள் இருக்கக்கூடிய வசித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாத்ரூமுடைய வென்டிலேட்டர் அதன் மூலமாக முதல் நாள் வீட்டில் நடந்த பேச்சுவார்த்தைகளை ஒரு காகிதத்தில் எழுதி நான் வெளியே தூக்கி எறிந்து விடுவேன். அதன் மூலமாக ஜெகதீஷ் சகோதரர் அதாவது இன்று நான் என்ன பேசிக்கொண்டார்கள் என அவருக்கு நான் தெரிவித்துக் கொண்டு விடுவேன். அது மட்டுமா, அவரும் நான் என்ன மாதிரி பேச அந்த கோர்ட்டில் வேண்டும் அப்படி என்று அதுவும் அவர் எனக்கு அதே போல காகிதத்தில் எழுதி எனக்கு கொடுத்து விடுவார். பாருங்கள் எவ்வளவு அந்த காலத்தில் எப்படி சேவை செய்திருக்கின்றார்கள் அப்படின்று.
பிறகு பாபாவுடைய அதிசயம் என்று இதுதான் சொல்ல முடியும். பிறகு சிறிது நாட்களில் என்னுடைய லௌகிக குடும்பத்தினர்கள் தன்னுடைய தோல்வியினை ஒப்புக்கொண்டு அந்த கேஸை வாபஸ் வாங்கி கொண்டார்கள். பிறகு நானும் பந்தனமற்றவனாகி முழுமையாக பாபா சொன்ன வரதானத்துப்படி என்னுடைய வாழ்க்கையினுடைய வடிவத்தை மாற்றி விட்டார். யாரு? பிரம்ம பாபா, சிவ பாபா. யோசித்து பாருங்கள். பிறகு இன்னொரு அனுபவத்தை நான் உங்களிடம் சொல்ல போகின்றேன். அப்போ மேஜர் சகோதரனுடைய பங்களாவில் நானும் என்னுடைய தோழியும் பாபாவை சந்திக்க சென்ற பொழுது நாங்கள் எங்களுக்குள் நாம் நம்முடைய பெயரை யார் கமலேஷ் யார் ஷீல் என சொல்லக்கூடாது. ஏனென்றால் கடவுள் அனைத்து தெரிந்தவர் என்றால் இவ்வளவு சிறிய விஷயத்தை கூடவா சொல்ல முடியாது என பேசி வைத்துக் கொண்டோம். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு விளையாட்டு. இதுதான் எங்கள் நம்பிக்கையான முதல் படியாக இருந்தது. அதாவது நாங்கள் பாபாவிற்கான சோதிக்க முயற்சித்தோம். அப்போ நாங்கள் பாபாவின் முன் சென்றவுடன் பாபாவுடைய ஒரு வார்த்தை என் மகிழ்ச்சியினுடைய அந்த கட்டுகளை அறுத்து விட்டது. வாருங்கள் என்னுடைய கமலேஷ் மகளே அப்படி என்று சொன்னார் பாபா. அப்போ பாபாவுடைய இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் நான் பாபாவுடைய மடிக்கு சென்று விட்டேன். பாருங்கள், பாபாவுடைய அந்த ஒரு வார்த்தை தான் என்னுடைய மகிழ்ச்சியினுடைய கட்டுகளை அறுத்து விட்டது. கண்டுபிடித்து விட்டார் யார் கமலேஷ், யார் ஷீல் அப்படின்று, ஷீல் தாதி. எவ்வளவு அழகான ஒரு விளையாட்டு பாருங்கள், மேஜிக்கா தான். இன்னொரு அனுபவத்தை நான் உங்களிடம் சொல்ல போகின்றேன் அப்படின்னு பிரம்மகுமாரி கமலேஷ் தீதி அவர்கள் நம்மிடம் அந்த அனுபவத்தினை சொல்லிக் கொண்டு வருகின்றார். நான் முதன்முறையாக பாபாவை, அதாவது மேஜர் சகோதரனுடைய பங்களாவில் சந்தித்த பொழுது அங்கு பாபாவுடைய வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. எது சிவபாபாவுடைய வார்த்தை, எது பிரம்மா பாபாவுடைய வார்த்தை என என்னுடைய மனதிற்குள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு எண்ணம் இருந்தது. அப்பொழுது ஒரு அதிசய காட்சி வெளிப்படையாக தெரிந்தது. அதாவது சிவபாபாவுடைய வாணி நடக்கும் பொழுது ஒரு ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம், அதாவது பாபாவுடைய நெற்றில் தெரிந்தது. அது சில சமயங்களில் அது நட்சத்திரம் மறைந்து போனது. இதிலிருந்து சிவபாபா மற்றும் பிரம்ம பாபா இருவருடைய அந்த சங்கமுகத்தினுடைய சாரம்தான் வாணி என்பது எனக்கு தெல்ல தெளிவாக அனுபவமானது.
அதாவது இந்த யுகல், எந்த யுகல்? சிவபாபா மற்றும் பிரம்ம பாபா தனியாக பிரிக்க முடியாது அப்படின்ற அந்த யுகல், அந்த ஜோடினுடைய யுக்தி யுக்தமான அந்த பாகம் நடந்து கொண்டிருந்தது அப்படின்ற அந்த அழகான அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறார் நம்முடைய ஆன்மீக சகோதரி. இன்னொரு அனுபவத்தினை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன் அப்படி என்று ஆரம்பிக்கின்றார். அதாவது பாபாவுடைய ஆர்வங்கள் குழந்தைகளுடைய ஆர்வங்களோடு ஒத்து போயிருந்தது. ஒரு முறை நான் பாபாவிடம், பாபா பாபா என்று உங்களோடு நாங்கள் பேட்டிங் விளையாட ஆசையாக உள்ளது அப்படி என்று சொன்னேன். அது மாலை வேலையாக இருந்தது. பாபா ஏதோ வேலையில் மும்முரமாக இருந்தார் அந்த சமயத்துல. பாபா முற்றிலும் அந்த விளையாட்டை முடித்துவிட்டு என்னுடன் பேட்டிங் விளையாட வந்து விட்டார் பிரம்மா பாபா. அதை கண்டு என்னுடைய கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. இப்படியாக இருந்தார் என்னுடைய பாபா. அதாவது விளையாட்டினுடைய நடுவே அந்த அதிசயமான அந்த ஞான ரகசியங்களையும் பாபா சொல்லுவார். அதாவது பாபாவுடைய பிரம்மா பாபாவுடைய அவ்யக்தம் ஆவதற்கான கடைசி நாட்களில் நான் பாபாவை சந்திக்க சென்ற பொழுது நான் பாபாவிற்கு செய்தி சொல்லிக் கொண்டே இருந்தேன். அப்போ பாபா என் பக்கம்தான் பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் எங்க தூரத்தில் மூழ்கி இருப்பதாக இருந்ததை நான் பார்த்தேன். பிறகு நான் அமைதியாக இருந்து விட்டேன். ஆனால் பாபா அங்கே மூழ்கி இருந்தார். அப்போ நான் பாபாவை 2-3 முறை அழைத்து பார்த்தேன். ஆனால் பாபா அங்கு இருந்தாலும் அங்கு இல்லை. அதாவது தூரத்தில் எங்கோ கடலில் மூழ்கியிருந்தவராக எனக்கு தென்பட்டார். பிறகு நான் பாபாவுடைய கையை பிடித்து அசைத்த பொழுது அப்பதான் தெரிந்தது, பாபாவை நான் என் முன்னால் கொண்டு வந்தேன். பாபா அப்போ புன்சிரித்த முகத்தோடு எனக்கு அந்த ஆன்மீக திருஷ்டினால் என்னுடைய அனைத்து கேள்விகளுக்குமான அந்த விடையை ஒரு நொடியில் அந்த கண்களுடைய மொழியினால் கொடுத்து விட்டார். எவ்வளவு அழகான ஒரு திருஷ்டி பாருங்கள். பிறகு கடைசியாக உங்களிடம் ஒரு அனுபவத்தினை சொல்ல போகின்றேன். இது 1968ஆம் வருடத்தினுடைய விஷயம். அப்ப நான் முதன்முறையாக நான் பார்ட்டிகளை அழைத்து கொண்டு வந்து சென்ற பொழுது, பார்ட்டி அப்படி என்றால் புதிதாக வந்திருக்கக்கூடிய குழந்தைகள்.
அப்போ அந்த பந்திதாவிலிருந்து மதுபன் சென்ற பொழுது, அப்போ மகளே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இப்பொழுது குவாலியர் செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதற்கு நான் எதுவும் மறுக்கவில்லை. ஆம் பாபா அப்படின்னு சொன்னேன். பாபா பார்ட்டியை நான் இல்லாமலே அனுப்பிவிட்டார். நான் இங்கிருந்தே அந்த குவாலியர் அந்த மாநிலத்துக்கு சென்று விட்டேன். குவாலியர் என்ற மாநிலம். சிறிது நாட்களுக்கு பிறகு அந்த பாந்திதாவினுடைய சகோதர சகோதரிகள் நான் திரும்ப வர வேண்டும் அப்படின்னு பாபாவுக்கு கடிதம் எழுத ஆரம்பித்த விட்டார்கள். அங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் பந்திதாவிலிருந்து. அப்போ 1969ஆம் ஆண்டு, மகளே நீங்கள் தேர்வில் பாஸ் ஆகிவிட்டீர்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும், பஞ்சாபில் இருக்கக்கூடிய அந்த பாந்திதா போயே ஆக வேண்டும் அப்படி என பாபா தன்னுடைய கையால எனக்கு கடிதம் எழுதியிருந்தார். அப்பொழுதுதான் எனக்கு ரகசியம் நிறைந்த பாபாவுடைய விளையாட்டு எனக்கு தெரிய வந்தது. எந்த ரகசியம்? அதாவது அவர் எழுதிய அந்த கடிதம் 1969 ஜனவரி 19ஆம் தேதி தான், அதாவது பாபா அவ்யக்தமான பிறகே அந்த கடிதம் எனக்கு கிடைத்தது. சரி, ஒரு புறம் பாபாவுடைய அவ்யக்தமான செய்தி, மறுபுறம் என்னுடைய வெற்றிக்கான அந்த அன்பு நிறைந்த பாபாவுடைய கடிதம் தான் சொல்ல முடியும். இது எவ்வளவு ரகசியம் நிறைந்த நாட்களாக இருந்தது. அந்த நாட்கள், அந்த கடிதம் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு வரதானமா ஆகிவிட்டது. அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை நான் பாந்திதா அந்த சேவை நிலையத்தில் தான் பாபாவுடைய சேவையில் இருந்து வருகிறேன். இது கூட ரகசியம் என்னவென்றால், ஒரு தடை கூட இதுவரை இந்த சேவை நிலையத்திற்கு வந்ததே இல்லை அப்படின்னு சொல்கின்றார் ஆணித்தரமாக. அதாவது நிரூபிக்கிற தடையற்ற சேவைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பாருங்கள், பாபாவுடைய அந்த வரதானங்கள் எப்படி ஆகிவிட்டது. முழுமையாக அந்த தேர்வில் பாஸ் ஆகிவிட்டார். பார்ட்டிகளை அழைத்து கொண்டு வருகிறார் மதுபனுக்கு. திடீரென்று நீ குவாலியருக்கு போக வேண்டும், பார்ட்டிகளை விட்டு போக முடியுமா? யோசித்து பாருங்கள். ஆனால் நம்முடைய ஆன்மீக சகோதரி அங்கே பந்திதாவுக்கு சென்று விட்டார். அந்த குவாலியர் பந்திதாவிலிருந்து குவாலியருக்கு சென்று விட்டார், வேறு இடத்திற்கு மாற்றி விட்டார். பிறகு அவருடைய ஸ்டூடெண்ட் எல்லாரும் சரி கடிதம் எழுதி பிரம்ம பாபாவிற்கு திரும்ப வர வேண்டும் அப்படின்று உண்மையில அவர் பாஸ் பெற்று நிரூபிக்கணும் என சென்றாக உருவாக்கி விட்டார். நம்முடைய பஞ்சாபிலிருந்து பந்திதாவிலிருந்து பிரம்மகுமாரி கமலேஷ் சகோதரி அழகான இவ்வளவு நேரமாக தன்னுடைய அனுபவத்தினை அழகாக நம்மிடம் முழுமையாக பேசி முடித்து விட்டார். பார்க்கலாம், நாளைக்கு இவர் மம்மாவுடைய ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகிறார்.
அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து மூத்த ராஜயோகிகள், மூத்த ராஜயோகினிகள், ஆதிரத்தினங்கள் இப்படியாக தான் பெற்ற அனுபவத்தினை, அதாவது பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார்கள் பாக்கிய விதாதாவிலிருந்து. அதனால் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மகானாத்மா பஞ்சாபிலிருந்து பந்திதாவிலிருந்து பிரம்மகுமாரி கமலேஷ் தீதி அவர்கள் தன்னுடைய அனுபவத்தினை சங்கமகத்தில் பிரம்மா பாபாவுடன் ஏற்பட்ட அனுபவத்தினை நம்மிடம் இன்று பகிர்ந்து கொள்ளப் போகின்றார்கள். கேட்கலாமா? பிரம்மகுமாரி கமலேஷ் சகோதரி அவர்கள் 1954 நான் முதன்முறையாக பாபாவுடன் முன்னால் சென்றேன். அப்போ பாபாவுடைய கண்களில் ஆன்மீக சக்தியினுடைய